ஆண்டிப்பட்டி நகரில் ஒரே நாள் ஒரே இரவில் கோவில் உண்டியல் உடைப்பு, இரண்டு மளிகை கடை பூட்டை உடைத்து திருட்டு முயற்சி பொதுமக்களிடம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பதினாறாம் தேதி காலை பத்து மணி அளவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகர் பகுதியில் நள்ளிரவில் கிளம்பிய மர்ம திருட்டு கும்பல் பேருந்து நிலையம் அருகே உள்ள காமராஜர் நகர் பகுதியில் அமைந்திருக்கும் செல்வ விநாயகர் கோவில் பூட்டை உடைத்து கோவிலுக்குள் இருந்த உண்டியலையும் உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடிச் சென்றதோடு ஆண்டிப்பட்டி வைகை அணைச்சாலை பிரிவில் உள்ள இரண்டு மளிகை கடையின் பூட்டையும் உடைத்து திருட முயன்று ஆட்கள் வருவதை அறிந்து அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காலையில் திருட்டுச் சம்பவம் நடைபெற்றிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவத்திற்கு விரைந்து சென்ற ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணகுமார் தலைமையிலான போலீசார் தடயவியல் குழுவினரையும் அவர்களது உதவியுடன் சம்பவம் நடந்த இடங்களில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தும் மர்ம நபர்கள் யார் என்று தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நாள் இரவில் ஆண்டிப்பட்டி நகர் பகுதியில் கோவில் உண்டியலை உடைத்து பணம் திருடப்பட்டதோடு இரண்டு மளிகை கடை பூட்டையும் உடைத்து திருட முயன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தியுள்ளது.